வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் முடிய மாட்டேங்குது? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? ஏன்னா நம்ம ஒரு பிரச்சனை நமக்கு நடந்துருது, ஒரு பணம் இழப்போ, இல்லை ஒரு உறவு முறை இழப்போ, இல்லை நமக்கு நம்மளை யாராவது ஏமாற்றிடுவாங்க, இல்லை நம்ம எங்கேயாவது ஏமாந்துடுவோம். ஏன் நமக்கு அதே சூழ்நிலை தொடர்ந்து இருக்குன்னா, நம்ம அந்த பிரச்சனை இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த குழப்பத்திலேயே இருக்கிறீங்க, அந்த மன வருத்தத்திலே இருக்கிறீங்க, அந்த நபர் மேலே கோபமாகவே இருக்கிறீங்க, சூழ்நிலை நடந்ததுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அந்த குழப்பத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சமோ இல்லை இறை சக்தியோ நமக்கு என்ன கொடுக்கணுன்ட்டு இருக்கோ அதையும் தடையாக இருக்கிறது நம்ம தான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா, இதை புரிஞ்சுக்கிட்டு இதை ஒரு பாடமாக எடுத்துகிட்டு இனிமேல் நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இறை சக்தி நமக்கு நிறைய கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குது. இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, இன்பமாக இருக்கலாம். பிரச்சனையை பிடிச்சிக்காதீங்க, விட்டு.